வான்கோ ஒரு பைத்திய கலைஞனா இல்ல ஒரு முன்னேயாக்கிய புரட்சியாளனா? உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி. உலக புகழ்பெற்ற ஓவியர் வான்கோ வாழ்நாளில் எத்தனை ஓவியங்கள் விற்றார் தெரியுமா? வாழ்நாளில் ஒரு ஓவியம் மட்டும்தான் விற்றார். வான்கோ உலகம் அவரை பைத்தியக்காரனாக சொன்னது. ஆனா இன்று அவரை திருப்பி பார்த்து ஜீனியஸ்னு சொல்றது உலகமே. வான்கோ ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்றில் நெதர்லாந்தில் பிறந்தார். வாழ்க்கை முழுமையான தோல்வி பட்டியல் போல இருந்தது. ஆசான், பாஸ்டர், கலை வியாபாரி, எதுவுமே கிளிக் ஆகல. ஆனா அவருடைய வாழ்க்கை ஒரு ஓவியம் போலவே இருந்தது. வான்கோ இருபத்தி ஏழு வயசுல தான் தூரிகையை எடுத்தார். அப்போ உலகம் சிரிச்சுது, இவனால முடியாதுன்னு. ஒரு கையால் தூரிகை, ஒரு உள்ளத்தால் தீ. சூரியகாந்திகள், வானங்கள், தெருவிளக்குகள் எல்லாமே ஜீவன் பெற்றது. மூன்று வருடத்தில இரண்டாயிரம் ஓவியங்கள். நான் என் இதயத்தையும் என் ஆன்மாவையும் என் ஓவியங்களில் கலக்கிறேன். அவர் சொன்னது உண்மைதான். அவர் நினைத்தார், உலகம் அவரை ஏற்கல. முப்பத்தேழு வயசு, தனிமையில் அந்த உணர்வுடன் தான் மரணித்தார் வான்கோ. ஆனால் அவர் விட்டுச் சென்ற ஒவ்வொரு ஓவியமும் ஒரு வார்த்தை இல்லாத கவிதை. வான்கோ ஒரு பைத்தியக்காரன் அல்ல, ஒரு புரட்சியாளர். அவருடைய காதை வெட்டினார். மனநல மருத்துவமனையில் அடைக்கப்பட்டார். அங்கேதான் நட்சத்திர இரவு பிறந்தது. அது வானம் இல்லை, அது அவரது உள்ளத்தின் கவிதைகள். வான்கோ இறந்தார் முப்பத்தேழாவது வயதில். உலகம் அவரை மறந்திருந்தது. அவருக்குள் இருந்த அசுர சக்தியை யாரும் பார்க்கவில்லை. வாழ்க்கை ஒரு போராட்டம்தான். ஆனால் ஒவ்வொரு தூரிகை துளியும் ஒரு விடாமுயற்சி. உங்களை இப்போ யாரும் புரியாமல் இருக்கலாம். ஆனா ஒரு நாள் உங்களை ஒரு நாள் உலகமே வணங்கும். இந்த வீடியோ உங்களை இன்ஸ்பயர் பண்ணா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.